Dindigul to Karur vlog. திண்டுக்கல்லிருந்து கரூர் போகலாங்க. வண்டி இப்போ தான் கிளம்புது. கரெக்டாக பதினொன்று பதினஞ்சு கிளம்புதுங்க. பத்து நாற்பதுக்கெல்லாம் வண்டி வந்துருச்சு. ஒரு அரை மணி நேரம் ஆல்ட்டு வண்டி கிளம்பிருச்சு. வண்டி பேசஞ்சருங்க, சூப்பராக போகும் வண்டி. எல்லா ஸ்டாப்பும் நின்று தாங்க போகும். பேசஞ்சர்னால எல்லா ஸ்டாப்பும் நின்று தான் போகும். Dindigul to Karur, எரியோடு, பாளையம், வெள்ளியணைங்க மூணு ஸ்டாப்பு நிற்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வேம்பூர் ஒன்று இருக்குது, நாலு ஸ்டாப்பு. இந்த வண்டி மதியம் மட்டும்தான் போகும். மதியம் ஒன்று இருபத்தஞ்சுக்கு கரூர் இருக்குங்க. ஒன்றரை மணிக்கு கரூர் பேசஞ்சரு. எல்லா மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாங்க பாருங்கள் மக்களே. ஆனால் திண்டுக்கல்லில் வந்து ஜங்ஷனில் வந்து ரெஸ்பெக்டே இல்லைங்க. போலீஸுக்கும் சரி, டிக்கெட் கொடுக்குறவங்க சரி, எந்த ரெஸ்பெக்ட்டும் தர மாட்றாங்க பீப்புளுக்கு. ஒன்றுமே இல்லை, அவங்க பாட்டுக்கு ஏனோ தானோன்னு பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டான ரெஸ்பெக்ட் இல்லைங்க. இந்த திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லாம் போனோம்னா ஃபுல் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. இங்கெல்லாம் பேசஞ்சர்ஸுக்கு வந்து ரெஸ்பெக்ட்ன்றே கிடையாது. பீப்புளை மதிக்கவே மாட்றாங்க திண்டுக்கல் ஜங்ஷனில். அவ்வளோதாங்க, வண்டி கிளம்பிருச்சு. எல்லா மக்கள் பாருங்கள், பேசஞ்சருங்க. இந்த வண்டி கரெக்டாக பதினொன்று பதினஞ்சுக்கு இருக்குது. எல்லா மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இது எல்லா ஸ்டேஷனும் நின்று போகுங்க. ஒரு நாலு அஞ்சு ஸ்டாப்பு நின்று போகும். பொறுமையாக தான் போகும், வேகம் போகாது. டூ ஹவர்ஸ் ஆகுங்க கரூர் போக. சிக்னல் பாருங்கள், அந்த இன்ஜின் தாண்டினோடனே சிக்னல் ரெட்டு விழுந்துருது. இன்ஜின் தாண்டாதுக்கு முன்னாடி ஆரஞ்சில் இருக்குது. அவ்வளோதான் மக்களே, திண்டுக்கல் ஜங்ஷன் விட்டு வந்தோம். சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் அங்கிட்ட மதுரைக்கு ஒன்று இந்த டைமில் இருக்குங்க. Egmore to Madurai only A C மட்டும்தான் அது. இந்த இந்த பக்கத்தில் இருக்கிற ட்ராக் தாங்க பழனி ட்ராக்கு. பக்கத்தில் போதாங்க, அது வந்து பழனி ட்ராக்கு. வணக்கம் மக்கள், எரியோடு ஜங்ஷன் வந்துருச்சுங்க. கரெக்டாக பதினொன்று முப்பத்தி ரெண்டு எரியோடு ஜங்ஷன் வந்துருச்சு. ஆஃப் அன் ஹவர் தாங்க எரியோடு ஜங்ஷன் வந்துருச்சு. பேசஞ்சரு பாருங்கள், எவ்வளோ அழகாக ட்ரெயின் அப்படியே கிராஸ் ஆகுது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த வியூ பார்க்க. கரெக்டாக பதினொன்று முப்பத்தி ரெண்டுங்க எரியோடு வந்துருச்சு. பா பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடுதுங்க. பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் வண்டி வந்துடுது. இப்படி போனால் டக்குனுங்க கரூர் போயிருங்க. ஒரு வேளை டைமு தப்பாக காட்டுதான்னு தெரில, பார்ப்போம் எவ்வளோ மணிக்கிட்ட கரூர் போகுதுன்ட்டு. எரியோடு ஜங்ஷனுங்க, ரொம்ப பழைய ஜங்ஷன். ரொம்ப காலமாக இந்த ஜங்ஷன் இருக்குங்க இந்த இடத்துல. பேசஞ்சர் தாங்க, கூட்டமெல்லாம் அவ்வளோக்கு யாரும் இல்லை, கம்மியாக தான் இருக்காங்க.
ஊர் வந்து உள்ளே இருக்குங்க, ஒரு சின்ன ஊர் தான். கூட்டம் இல்லைங்க, கூட்டம் கம்மி தான். கரூர் டு திண்டுக்கல் ரூட்டு இவங்க வந்து இந்த சைடை போட்டிருக்காங்க. கூட்டம் வேணும்னா நம்ம அந்த சைடு போட்டிருக்கோம் ட்ராக்கு. அரவக்குறிச்சி, பள்ளவெட்டி, வேடசந்தூர் அந்த சைடு போட்டிருக்கோனுங்க, இடைக்கோட்டை சைடு. இது வந்து ட்ராக் மாற்றிட்டாங்க. வண்டி கிராசிங்கு. வணக்கம் மக்களே, பாளையம் வந்துருச்சு வண்டி. கரெக்டாக பன்னெண்டு நாலுக்கு பாளையம் வந்துருச்சுங்க வண்டி. ஒரு வண்டி கிராசிங் நிற்கிது ஆப்போசிட்டு. அது திருநெல்வேலி வண்டிங்க, Nagercoil express, Coimbatore to Nagercoil express ஒரு வண்டி கிராசிங் நிற்கும் இந்த டைமில். நம்ம வண்டி கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு வந்துருச்சுங்க, பாளையம் வந்துருச்சு. திண்டுக்கல் ட்ராக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க, அது பாட்டு சிவனேன்னு இருக்குது. திருச்சி ட்ராக்கில் தான் ஓவர் ட்ரெயின் போனால் போகிறனால கொஞ்சம் பிரச்சனை. வந்துட்டோங்க, பாளையமே வந்துட்டோம். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு வந்துருச்சுங்க பாளையம். கரெக்டாக வண்டி வந்து டைமிங்க்கு வருது பாளையம். இங்கே பாருங்கள், அந்த வண்டி கிராசிங்கில் நிற்கிது. அந்த வண்டி கிராசிங்கில் நிற்கிது பாருங்கள். புது வண்டி நினைக்கிறேன், பெயிண்ட் அடித்து எடுத்து வந்திருக்காங்க. கிராசிங் இந்த வண்டி நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ்ஸு. இது பேசஞ்சர் தாங்க, நாகர்கோவில் வரைக்கும் போகிற பேசஞ்சர். மதுரைக்கு நாலு மணி போவோங்க, நாகர்கோவிலுக்கு நைட்டு எட்டு ஒம்பது மணிக்கு போவோங்க. இந்த வண்டி இங்கே நிற்கலை, ஆனால் கூட்டமே இல்லைங்க, அதனால் இந்த வண்டி இங்கே நிற்கலை, கிளம்பிருச்சு. பாளையத்தில் வண்டி நிற்கலைங்க. நெக்ஸ்ட்டு வெள்ளியணை நிற்குமான்னு தெரில, கண்டினியூ பண்ணுங்க சொல்லிகிட்டே இருக்கேன். ஹாய் மக்களே வணக்கம். பாருங்கள், வெள்ளியணை வந்து கரெக்டாக பன்னெண்டு பதினஞ்சுக்கு வருதுங்க. வெள்ளியணை ஜங்ஷனுக்கு வந்து கரெக்டாக பன்னெண்டு பதினஞ்சுக்கு வந்துருச்சு வண்டி. பேசஞ்சர்னு சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ ஸ்லோவாக வரல, ஓரளவுக்கு நல்லா ஸ்பீடாகவே வருது. இந்த ஜங்ஷனில் நிற்குமான்னு தெரிலங்க, நிற்குன்னு தான் நினைக்கிறேன். நல்லா பெரிய எல்லாமே சின்ன ஜங்ஷன் தாங்க, ஆளுங்க இல்லைக்கா, யாருமே பேசஞ்சர்ஸ் ஏறல. பாருங்கள் வெள்ளியணை மின்சாரம் இல்லை ஜாலியாக உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஊர் இருந்துருந்துச்சுன்னா நம்மளும் உட்காந்துருக்கலாம், செம்மையாக இருக்கும். நைட்டெல்லாம் வந்து ஜங்ஷனில் தூங்கலாங்க, ஒரு ப்ராப்ளம் கிடையாது. வெள்ளியணையில் பிளாட்ஃபாரம் டிக்கெட்டெல்லாம் தேவையே இல்லை. வண்டி கிராஸிங்க. வெள்ளியணை கரெக்டாக பன்னெண்டு பதினஞ்சுக்கு வந்திருக்கு. ஹாய் மக்களே வணக்கம். வண்டி வந்து கரெக்டாக பன்னெண்டு நாற்பதுக்கு வந்துருச்சுங்க. கரெக்டாக கரூருக்கு பன்னெண்டு நாற்பதுக்கு வந்துருச்சு.
வருது பாருங்க, அங்கே பாருங்கள் லாரி எவ்வளோ ஸ்பீடாக வருது. கரெக்டாக பன்னெண்டு நாற்பது கரூர் வந்துட்டா அப்படிங்க. டைமிங் அது சேஞ்சுங்க. அந்த my where is my train ஆப்பில் டைமிங் தப்பாக காட்டுதுங்க. கரெக்டாக மணி பன்னெண்டு நாற்பதுங்க. கரூர் ரீச் ஆயாச்சு. அந்த where is my train app அது தப்பாக காட்டுதுங்க. வந்துட்டோம் வந்துட்டோம் கரூரே வந்துட்டோங்க. பிளாட்ஃபாரம் ஒன்றில் போகுதுங்க. பிளாட்ஃபாரம் ஒன்று தான். மொக்க வெயில் அடிக்குதுங்க எப்போ பாருங்க எப்படி வளையுது பாருங்க. பிளாட்ஃபாரம் ரெண்டுங்க, ரெண்டில் போகுது. ஈரோடு வரைக்கும் போகுங்க இது வண்டி. அப்புறம் மறுபடியும் திரும்பிடும். ஈவினிங் திரும்புங்க, ஒரு நாலு மணிக்கு திரும்ப இந்த வண்டி. இப்போ போகிற வண்டி ஆப்போசிட் இந்த டைமில் ஒரு வண்டி இருக்குங்க. திருச்சிராப்பள்ளி வண்டி ஒன்று இருக்குது ஆப்போசிட்டு. எல்லாம் காஞ்சி போய் கிடக்குதுங்க. அப்பா இங்கே கா நம்ம ஊரில் அடிக்கிற வெயில் ரொம்ப ஓவருங்க. அவ்வளோதாங்க. ஆப்போசிட் ஒரு ட்ரெயின் ஒரு கிராசிங் இருக்குன்னு நினைக்கிறேன் கரூரில். கரூரில் கண்டிப்பாக டுவெண்ட்டி மினிட்ஸ் நிற்குங்க வண்டி. கரூர் ரீச் ஆகிட்டோம். கரூரில் டுவெண்ட்டி மினிட்ஸ் நிற்கும். கரெக்டாக நீங்கள் பன்னெண்டு முப்பதுக்கு வந்துட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சரிங்க மக்களே, கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே, அடுத்து எந்த ஊருக்கு vlog போடணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக போடுறோம் மக்களே. Thank you. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.